தமிழகத்தில் இருக்கும் எங்கள் தொப்புக்கொடி உறவுகளான தமிழ் மக்களுக்கு, எங்கள் மாணவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை Belgium வாழ் தமிழர் இளையோர் அமைப்பினால் நன்றி கூறுகின்றோம். எங்களது தமிழீழ போராட்டத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை கூறி உங்களுக்கு என்றுமே நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று Belgium இளையோர் அமைப்பு சார்பிலும் அனைத்து.
Nu, de broers van India, dat u voor ons protesteert, voor ons land, uh, voor onze kinderen van ons land, voor onze uh, ouders en al. En hopelijk gaan jullie de protesting verder en dat blijven.
தமிழக மாணவர்களுக்கும் வணக்கம். நீங்கள் எங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எமது மிக்க நன்றி. உங்களது போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிக்க நன்றி.
தமிழகத்தில் வாழும் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் எமது முதற்கண் வணக்கங்கள். எமது ஈழத்திற்காக போராடி வரும் தமிழ் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எமது இளையோர் சார்பில் மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களது போராட்டம் தொடர்ந்தும் வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்று எமது வாழ்த்துக்கள்.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக மாணவர்களாகிய உங்களது இந்த போராட்டம் எமது விடுதலை வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போராட்டத்தை தொடர்ந்து நீங்கள் மேற்கொள்ளுமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும், எங்கள் போராட்டத்துக்கு நீங்கள் என்றும் உறுதுணையாக இருக்கின்றீர்கள் என்பதற்காகவும், மற்றும் உங்கள் போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லும் உங்களுக்கு என்றும் புலம்பெயர் தேசத்தில் உள்ள நாங்கள் என்றும் உறுதுணையாக இருப்போம். உங்கள் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துச் செல்வோம். Belgium த்தில் வாழ்கின்ற அனைத்து இளையோர்களும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். என்றைக்கும் எமது தாகம் தமிழர் தாயகத்தை அடையும் வரை நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம் என உறுதியெடுத்துக்கொண்டு நாங்கள் என்றும் உங்களுக்கு உறுதுணையாகவும் உங்கள் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் உங்களுக்கு எமது வாழ்த்துக்கள். தமிழனின் தாகம் தமிழ் தாய்.